அதிமுக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் முன்னாள் மாவட்ட பிரதிநிதி திமுகவில் இணைந்தார். திமுக சார்பில் வரவேற்பு. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையாறில் திமுக மாவட்ட செயலாளர் பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா முருகன் முன்னிலையில் செம்பனார் கோவில் ஒன்றியம் கூடலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் அதிமுக முன்னாள் மாவட்ட பிரதிநிதியுமான கல்யாண சுந்தரம் மற்றும் நெடுவாசல் ஊராட்சி அதிமுக கிளை செயலாளர் வேதமுத்து ஆகியோர் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். அவர்களுக்கு திமுக மாவட்ட செயலாளர் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா முருகன் மற்றும் திமுக நிர்வாகிகள் வரவேற்றனர். நிகழ்ச்சியில் திமுக செம்பனார் கோவில் தெற்கு ஒன்றிய செயலாளர் அப்துல் மாலிக், திமுக தகவல் தொழில்நுட்ப அணி தஞ்சை மண்டல பொறுப்பாளர் ஸ்ரீதர், திமுக மாவட்ட துணை செயலாளர்கள் ஞானவேலன், செல்வமணி மற்றும் திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
முன்னாள் அதிமுகவுடைய மாவட்ட பிரதிநிதியுமான அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள் நமது மாவட்ட கழக செயலாளர் முன்னிலையில் கழகத்தில் இணைந்தார்.
இங்க பாருங்க.
அகலமாங்க, அகலமாங்க, அகலமாங்க,
இங்க பாருங்க.
எனக்கு நீண்ட நாள் இது இல்ல.
இங்க பாருங்க.
தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ். முதல்வர் தளபதியார், இளைய தலைவர் உதயநிதி, இளைய தலைவர் உதயநிதி, நம்ம கழக செயலாளர் நிவேதா முருகன்.
போதும் போதும் போதும்.
கூடலூர் ஊராட்சி நல்லிச்சேரி.